இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எனக்கு எந்த ஒரு ரிஸ்க்குமே எடுக்க முடியாது, மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கத்தெல்லாம் என்னால் சமாளிக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் தான் உங்களுக்கான ஒரே ஆப்ஷனாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ரிஸ்க் ரொம்ப ரொம்ப குறைவான ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போதுமே நீங்கள் நிறைய வங்கிகளை கம்பேர் பண்ணி பார்க்கணும். எந்த வங்கியில் கொஞ்சம் வட்டி அதிகமாக இருக்குது, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற டென்யூருக்கு எங்கே அதிக வட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸ் எடுக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அப்படி இன்னைக்கு ஒரு சில தனியார் வங்கிகளில் அவங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட் என்னவா இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். சரி, முதல்ல நம்ம பார்க்க போகிற பேங்க் இண்டஸ்இன் பேங்க். இண்டஸ்இன் பேங்கோட அதிகபட்ச வட்டி வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு ஏழு சதவீதம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வருஷம் முடிவில் உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் வட்டி கிடைக்கும். ஸோ ஒரு லட்சத்தி ஏழாயிரமா உங்களுக்கு அந்த அமௌண்ட் மெச்சூர்ட் ஆகும். ஸோ இது ஒரு வருஷம் டென்யூருக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டு தான். இதே ஒரு வருஷம் டென்யூருக்கு மற்ற வங்கிகளில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Axis bank, H D F C bank, Kotak Mahindra bank இவங்க எல்லாருமே six point six zero percentage வட்டி கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா ஒரு வருஷத்தோட முடிவில் உங்களுக்கு ஆறாயிரத்தி அறநூறு ரூபாய் வட்டியாக கிடைக்கும். மொத்தமாக சேர்ந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி அறநூறு ரூபாய் உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைக்கும். அடுத்தது ஐசிஐசிஐ பேங்க். ஐசிஐசிஐ பேங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கான கால அவகாசத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி நாலு ஜீரோ பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணும் பட்சத்தில் ஒரு வருஷத்தோட முடிவில் ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் உங்களுக்கு வட்டியாக கிடைக்கும். மொத்தமாக சேர்த்து ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் உங்களுக்கு மெச்சூர்ட் ஆகும். அடுத்தது Punjab National Bank, Union Bank, Bank of Baroda இந்த பேங்க் எல்லாமே ஒரு வருஷத்துக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஆறு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வட்டி போடுறாங்க. ஸோ ஒரு வருஷத்தினுடைய முடிவில் ஸோ நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் முதலீடு செஞ்சிருந்தீங்கன்னா ஒரு வருஷத்தினுடைய முடிவில் ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் உங்களுக்கு வட்டியாக கிடைக்கும். ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாவா உங்களுக்கு ஒரு வருஷம் முடிவில் இது எக்ஸ்பைரி ஆகும். அடுத்தது கனரா பேங்க். கனரா பேங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் கால அவகாசத்துக்கான ஃபிக்ஸட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு வருஷம் முடிச்சு நீங்கள் பார்க்கும்போது வட்டி மட்டுமே ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைச்சிருக்கும். ஸோ ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு உங்களுக்கு மெச்சூர் ஆகும். இதுவே நீங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க ஒரு வருஷத்துக்கான டென்யூருக்கு ஆறு புள்ளி நாலு அஞ்சு சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க. இதுல நீங்க ஒரு லட்ச ரூபாய் முதலீடு செஞ்சு ஒரு வருஷத்தினுடைய முடிவுல பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் உங்களுக்கு வட்டி மட்டுமே கிடைக்கும். மெச்சூர்ட் ஆகும்போது ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் உங்களுக்கு மெச்சூர்ட் ஆகும். ஸோ இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான வங்கிகள்ல ஒரு வருஷம் கால அவகாசத்துக்கு அவங்க தர இன்ட்ரெஸ்ட் ரேட். இதை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. நீங்க பிரைவேட் பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ணா எனக்கு பரவாயில்ல அப்படின்னு யோசிக்கிறீங்களா, இல்ல கண்டிப்பா நான் ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க்ல மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பேங்க்ல கன்வீனியன்ட்டா இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்க டிசைட் பண்ணலாம். ஆனா நீங்க மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இதுல வட்டி ரொம்ப ரொம்ப குறைவு தான். இருந்தாலும் ஒரு சில பேர் நான் ஃபிக்ஸட் டெபாசிட்ல மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன், மற்ற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் போறதுக்கு எனக்கு பயமா இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை நீங்க சூஸ் பண்ணுங்க.